வெண்முரசு முதற்கனல் 11. பகுதி 3 எரியிதழ். வாசிப்பது சந்தீப்.
காசி அரண்மனையில் கங்கையின் நீர்விரிவு நோக்கித் திறக்கும் சாளரங்களின் அருகே அரசி புராவதி அமர்ந்து நிற்கின்றனவா நகர்கின்றனவா என்று தெரியாமல் சென்று கொண்டிருந்த பாய்புடைத்த படகுகளை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய ஒற்றுச்சேடியான நந்தகை மெல்ல வந்து தன் வருகையை குறிப்புணர்த்திவிட்டு சுவர் ஓரமாக நின்றாள். கவலைமிக்க முகத்துடனிருந்த புராவதி திரும்பி என்ன என்பது போல பார்த்தாள். நந்தகை வணங்கி சுயம்வரப் பந்தலில் நிகழ்ந்தவற்றை விவரித்தாள். பெருமூச்சுடன் அவள் போகலாமென கையசைத்தாள் புராவதி. 3 மாதம் முன்னரே அவள் நிமித்திகர்கள் வழியாக அந்த சுயம்வரம் நடக்கப் போவதில்லை என்பதை அறிந்திருந்தாள். அணுக்கச்சேடி பிரதமை வந்து பிரம்ம முகூர்த்தம் நெருங்கிவிட்டது என்று சொன்னபோது எழுந்து உள்ளறைக்குச் சென்று நீராடி ஆலய வழிபாட்டுக்குரிய மஞ்சள் பட்டாடையும் சங்கு வளையல்களும் போர்த்தாலியும் மட்டும் அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். 3 இளவரசிகளும் ஆலய வழிபாட்டுக்குரிய ஆடையணிகளுடன் கைகளில் மலர்த்தட்டங்கள் கொண்ட சேடியர் சூழ நின்றிருந்தார்கள். புராவதி தன் புதல்வியரை பார்த்து கொண்டு சில கணங்கள் ஏங்கி நின்றிருந்தாள். பின்பு நெடுமூச்சுடன் கிளம்பலாம் என்று சேடியருக்கு ஆணையிட்டாள்.
தலைச்சேடி செய்கை காட்ட வெளியே அவர்களின் புறப்பாட்டை அறிவிக்கும் சங்கு மும்முறை ஒலித்தது. அரண்மனை முற்றத்தில் செவ்வண்ணத்திரை பறக்கும் இரு பல்லக்குகள் நின்றன. அதைச் சூழ்ந்து ஆயுதமேந்திய காவலரும் கொடியேந்திய குதிரை வீரனும் நின்றிருந்தார்கள். அரசியும் அணுக்கச்சேடியும் முதல் பல்லக்கில் ஏறிக்கொண்டனர். பல்லக்கு மேலெழுந்த போது திரையை மெல்ல விலக்கி மூன்று பெண்களும் அடுத்த பல்லக்கில் ஏறுவதை புராவதி கவனித்தாள். மூவரும் உள்ளே நெருப்பிட்ட கலங்கள் போல சிவந்து கனிந்திருப்பதாகத் தோன்றியது.
செம்பு, இரும்பு, வெள்ளிக் கலங்கள். உள்ளே மலரிதழ் விரித்து எரியும் அந்த சுவாலையை அவளும் ஒரு காலத்தில் அறிந்திருந்தாள். ஒவ்வொரு கணமும் இனிக்கும் அந்த தருணம் பிறகெப்போதும் வாழ்வில் திரும்பியதேயில்லை.
மூவர் முகங்களிலும் அப்சரஸ்களின் ஓவியங்களின் கனவுச்சாயை இருந்தது. அம்பிகையும் அம்பாலிகையும் ஒருவர் கையை இன்னொருவர் பற்றிக் கொண்டு மெல்லிய குரலில் காதுகளின் குழைகள் ஆட, மார்பக நகைகள் நெளிய, தலையை ஆட்டிப் பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு சொல்லுக்கும் அம்பையின் உடலில் காற்று அசைக்கும் செம்பட்டுத் திரை போல நாணம் நெளிந்து சென்றது. கண்களில் சிரிப்பு மின்னி மின்னி அணைந்து கொண்டிருந்தது. அவர்கள் பேசிக்கொள்ளும் அத்தனை சொற்களுக்கும் ஒரே பொருள்தான் என புராவதி அறிவாள். பிறந்த கன்று துள்ளிக் குதிப்பதன் பொருள்.
அம்பை மட்டும் அங்கிருந்தாலும் எங்கோ மிதந்து கொண்டிருந்தாள். நீண்டு சரிந்த விழிகளுடன் கைவிரல்களால் ஆடையைச் சுருட்டியபடி நீரோட்டத்தில் குவிந்து ஓடும் மலர்வரிசை போலச் சென்று பல்லக்கில் ஏறிக்கொண்டாள்.
திரையை மூடிவிட்டு மாந்தோல் இருக்கை மீது சாய்ந்து கொண்ட அரசியின் முகத்தைப் பார்த்து அணுக்கத் தோழி புன்னகைத்து, 3 நாட்களாக அவர்கள் தூங்கவே இல்லை. ஆனால் இன்று பிறந்து வந்தவர்கள் போலிருக்கிறார்கள் என்றாள். ஆம், அது அப்படித்தான் என்றாள் புராவதி.
அணுக்கத்தோழி பிரதமை குரலைத் தழைத்து, நேற்று மாலை சால்வ மன்னர் தன் படகு வரிசையுடன் வந்து சியமந்தவனத்தில் குடியேறினார் என்றாள். அரசியின் முகக்குறியை கவனித்துவிட்டு மங்கலப் பொருட்களை அளிக்கும் பாவனையில் நானே அவரது குடிலைத் தேடிச் சென்றேன்.
அங்கிருந்தே வண்ணமிடப்பட்ட மரப்பட்டைகளையும் சிற்பிகளையும் கொண்டு வந்து கங்கைக் கரையில் ஓர் அரண்மனையையே அமைத்திருக்கிறார். அதைச் சுற்றி குடில்களாலான ஒரு சிற்றூரே உருவானது போலிருக்கிறது. அவருடன் சூதர்களும் கணிகையரும் சமையற்காரர்களும் படைவீரர்களுமாக ஏராளமானவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் செல்லும்போது மல்லர்களின் போர் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தது. இனிய சமையற் புகை மரக்கிளை மேல் தங்கியிருந்தது. சிற்பிகள் நீர்மேல் கட்டி எழுப்பிய ஊஞ்சல் மண்டபத்தில் சால்வர் அமர்ந்து யாழிசை கேட்டுக் கொண்டிருந்தார் என்றாள். பார்ப்பதற்கு இனியவர் என்று பிரதமை தொடர்ந்தாள். சால்வர் ஆளும் சௌபநகரம் கங்கை கரையில் இன்றிருக்கும் நாடுகளில் வலிமையானது. 10,000 தூண்களை கங்கை மேல் நாட்டி அதன் மேல் கட்டப்பட்ட மாபெரும் துறைமுகம் அங்குள்ளது என்கிறார்கள். அதை உருவாக்கிய விருஷபர்வ மன்னர் போரில் இறந்த பின் அவரது தம்பியாகிய இவர் பட்டத்துக்கு வந்திருக்கிறார். பிற ஸ்திரிய மன்னர்களிடமெல்லாம் நல்லுறவு கொண்டவர். சேதி நாட்டரசர் தமகோஷன் அவரது நெருங்கிய நண்பர் என்கிறார்கள். அங்கம், வங்கம், கலிங்கம், மாளவம், மாகதம், கேகயம், கோசலம், கொங்கணம், சோழம், பாண்டியம் என்னும் 10 நாட்டு மன்னர்களும் அவருடன் கைகோர்த்திருக்கிறார்கள். காசியுடன் உறவை உருவாக்கிக் கொண்ட பின்பு அஸ்தினபுரியை கைப்பற்ற வேண்டுமென்று எண்ணியிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு எப்போதும் அந்த கணக்குகள்தான் என்றாள் புராவதி. அவர்களுக்கு காசியின் உதவியின்றி அஸ்தினபுரி மேல் படை கொண்டு செல்ல முடியாது. நம்மிடமிருக்கும் படகுகள் பாரதவர்ஷத்தில் எவரிடமும் இல்லை. பிரதமை, ஆம் அரசியே, முற்றிலும் உண்மை என்றபின் சால்வர் சுயம்வரத்துக்கு முன்னரே இந்த இலக்கை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டார். சால்வ நாட்டிலிருந்து பொன்னும் பொருளும் பெற்ற விரலியர் நம் அரண்மனைக்கு வந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சால்வரின் பெருமையை பாடிப்பாடி மூத்த இளவரசியின் மனதுக்குள் ஏற்றிவிட்டிருக்கிறார்கள். பட்டுத்திரைச்சீலையில் வரையப்பட்ட ஓர் ஓவியம் கூட நம் இளவரசியிடம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்றாள். ஆம், நந்தகி அதை என்னிடம் சொன்னாள் என்றாள் புராவதி. அவள் சொல்லும்போது அனைத்தும் என் கைகளை விட்டுச் சென்று விட்டது. கன்னியின் மனம் எரியக் காத்திருக்கும் காடு போன்றது. ஒரு மூங்கில் உரசினாலே போதும் என்று என் அன்னை சொல்வதுண்டு. பிரதமை நேற்று இங்கே வந்திறங்கியதும் சால்வர் ஒரு தாழைமடலை விரலியிடம் கொடுத்தனுப்பியிருக்கிறார் என்றாள். புராவதி என்ன எழுதப்பட்டிருந்தது என்றாள். தோழி, ஏதும் எழுதப்படவில்லை. வெறும் தாழைமடல். அதைத்தான் இளவரசி அம்பாதேவி தன் ஆடைக்குள் இப்போது வைத்திருக்கிறாள். அதை அவ்வப்போது எடுத்து முகர்ந்து கொள்கிறாள். மற்ற இளவரசியர் அதைத்தான் சொல்லி சிரித்துக் கொள்கிறார்கள் என்றாள்.
கல்லாலான அடித்தளம் மீது மரத்தால் எழுப்பப்பட்ட ஏழடுக்கு கோபுரம் கொண்ட விஸ்வநாதனின் பேராலயத்தின் வாசலில் அவர்களுக்காக வாத்தியக்குழு நின்றிருந்தது. அவர்களின் வரவை கட்டியங்காரன் அறிவித்து வெண்சங்கை ஊதியபோது மங்கள இசை எழுந்தது. வைதிகர்கள் மஞ்சளரிசி தூவியும் துறவியர் மலர்தூவியும் அவர்களை வாழ்த்தினர். ஆலய வளைவு முழுக்க தளிர்களாலும் மலர்களாலும் ஆன தோரணங்களால் அணி செய்யப்பட்டிருந்தது. சித்திரத் தூண்களிலெல்லாம் அணித்திரைகள் தொங்கி அசைந்தன. தூபப்புகை மீது மணியோசை படர்ந்து அதிர்ந்தது.
அவர்கள் உள்ளே சென்றதும் ஆலயத்திலிருந்த ஆண்களெல்லாம் வெளியே அனுப்பப்பட்டனர். விஸ்வநாதனை வணங்கிய பின் அரசியும் இளவரசியரும் விசாலாட்சியின் சந்நிதியில் இருந்த அணிமண்டபத்தில் அமர்ந்ததும் பூசகர்களும் வெளியேறினர். முதிய பூசகிகள் மூவர் ஆலயக் கருவறைக்குள் சென்று வழிபாடுகளைத் தொடர்ந்தனர்.
அகல்விழியன்னையின் ஆடைகள் அகற்றப்பட்டு புதிய செம்பட்டாடை அணிவிக்கப்பட்டு செவ்வரளி மாலைகள் சார்த்தப்பட்டன. அவர்கள் புதுமலர் அணிந்த அன்னையை வணங்கினர். மூன்று கன்னியரும் தங்கள் கன்னிமை நிறைவு பூசையைச் செய்யும் நாள் அது. கஜன் வணங்கிய மங்கள சண்டிகை கோவில் முன்னால் நின்று ஆடைகளையும் அணிகளையும் மலர்களையும் களைந்தனர். கைகளிலும் இடையிலும் கால்களிலும் கழுத்திலும் அணிந்திருந்த 7 கன்னித்தாலிகளையும் கழற்றி அன்னையின் பாதங்களில் வைத்தனர்.
பிறந்த கோலத்தில் நின்று அன்னையை வணங்கிய பின் புத்தாடை அணிந்து அன்னையின் மலர்களை கூந்தலில் சூடி அவளுடைய குங்குமத்தை நெற்றியிலணிந்து கொண்டனர். முதுபூசகி அவர்களிடம் அன்னையின் வெண்சங்கு வளையல்களைக் கொடுக்க மூவரும் அவற்றை அணிந்து கொண்டார்கள்.
முதுபூசகி, கன்னியரே, உங்களை இதுவரை காத்து வந்த தேவர்கள் அனைவரும் இங்கே தங்களுக்கான பலிகளை வாங்கிக் கொண்டு விடைபெறுகிறார்கள். இனிமேல் உங்கள் கற்பே உங்களுக்குக் காவலாக ஆகும்.
இன்றுவரை காசியின் பெருங்குலத்தின் உறுப்பினராக இருந்த நீங்கள் கனிகள் மரங்களிலிருந்து உதிர்வது போல விலகிச் செல்கிறீர்கள். உங்கள் உடலில் மலர்களை விரிய வைத்த தேவதைகள் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்கள் நெஞ்சில் கனவுகளை நிரப்பிய தேவதைகளை வணங்குங்கள். உங்கள் கண்களுக்கு அவர்கள் காட்டிய வசந்தம் நிறைந்த பூவுலகுக்காக அவர்களை வாழ்த்துங்கள். அன்னையின் ஆசியுடன் சென்று வாருங்கள் என்று வாழ்த்தி அவர்களின் நெற்றியில் மஞ்சள் பூசி ஆசியளித்தார். முகம் மலர்ந்து நின்றிருந்த மூன்று கன்னியரும் அந்தச் சொற்களைக் கேட்டதும் இரண்டு கண்ணீர் மல்கியதை புராவதி கண்டாள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு அவளும் அக்கணத்தில்தான் சென்று மறைந்தது என்ன என்பதை அறிந்தாள். மீண்டு வராத ஒரு வசந்தம். ஆனால் அந்த வசந்த காலத்தின் ஒவ்வொரு கணத்திலும் அதை தாண்டுவதைப் பற்றிய துடிப்பே நிறைந்திருந்தது. அந்த வேகமே அதை வசந்தமாக ஆக்கியது. அந்த எல்லையைத் தாண்டிய கணம்தான் அது எத்தனை அபூர்வமானது என்று புரிந்தது. அந்த ஏக்கம் வசந்தத்தை மகத்தானதாக ஆக்கியது.
ஏக்கங்களுக்கு நிகராக இனியவை என மண்ணில் ஏதுமில்லை என பின்னர் அறிந்து முதிர்வதே வாழ்க்கை என்றாகியிருக்கிறது என அப்போது உணர்ந்து கொண்டாள்.
அன்னையின் ஆலயத்தின் இடதுபுறம் சித்தயோகினியான நாகதேவியின் சிற்றாலயம் இருந்தது. சிவந்தகற்களாலான இடை உயர கட்டிடத்திற்கு முன் இளவரசியர் மூவரும் வந்ததும் உள்ளிருந்து ஓலையாலான நாகபடமுடியணிந்தவளும் தொங்கியாடும் வருமுலை கொண்டவளுமான முதுநாகினி வெளியே வந்து அரசியிடம் வெளியே செல்லும்படி சொன்னாள். மூன்று இளவரசியரைத் தவிர அங்கே எவருமிருக்கவில்லை. கனகலம் என்னும் கங்காத்வாரத்தில் இருக்கும் நாகச்சுனையில் இருந்து கொண்டு வந்த புனித நீர் வைத்த குடத்திலிருந்து 3 முறை நீரள்ளிவிட்டு கன்னியரை அரசியராக அபிஷேகம் செய்யும் அச்சடங்குக்கு அவளும் ஆளானதுண்டு. பாரதவர்ஷத்தின் அத்தனை பெண்களும் நாககுலத்தவரே என்பது நூல்நெறிக்குள் எழுதப்படாத ஆசார நம்பிக்கையாக இருந்தது. அவர்கள் அனைவருக்கும் புனிதத் தலம் கங்காத்வாரத்தின் தாட்சாயணிகுண்டம். மூன்று கன்னியரும் அச்சத்தால் வெளுத்த முகமும் நடுங்கும் உதடுகளுமாக குளிர்ந்த கரங்களை மூடி தொழுது கொண்டு வெளியே வருவதை அரசி கண்டாள். மூவரில் மூத்தவளின் கைகளில் மட்டும் ஒரு செவ்விதழ் தாமரை இருந்தது. அதை அரசி பார்ப்பதை அறிந்த சேடி கன்னியரை நெருங்கி இளையவளிடம் சில சொற்கள் பேசிவிட்டு வந்து நடந்ததைச் சொன்னாள். முதுநாகினி அம்பையை மட்டும் உள்ளே அழைத்து தன்னருகே அமரச் செய்து அவள் காதுகளில் எதையோ சொல்லி அந்த மலரை அளித்தாள் என்றாள். கண்ணீர் கனத்த முகத்துடன் மூன்று கன்னியரும் மீண்டும் பல்லக்குகளில் ஏறிக்கொண்டார்கள். ஒரு சொல் கூட அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை. தன்னுடைய பல்லக்கில் ஏறியதும் புராவதி அஸ்தினபுரியிலிருந்து ஏதேனும் செய்தி வந்ததா என்று பிரதமையிடம் கேட்டாள். இப்போது கூட விசாரித்தேன் அரசியே. அங்கே எந்த அசைவும் இல்லை. விசித்திரவீரியர் இப்போதும் மருத்துவர் குடிலில்தான் இருக்கிறார் என்றாள். மந்தையில் பின்னால் செல்லும் நோயுற்ற மிருகம் சிம்மங்களுக்கு உணவாகும். அதுவே அரச நெறியாகவும் உள்ளது என்றாள் புராவதி. பிரேக் டைம் 0. 5 எஸ். அரண்மனை வாசலில் பால்குனர் வந்து பரபரப்புடன் நின்றிருந்தார். வணங்குகிறேன் அரசி. இன்னும் அதிக நேரமில்லை. அரைநாழிகையில் பெருமுரசு முழங்க ஆரம்பித்துவிடும். அரசர்கள் சுயம்வரப்பந்தலுக்கு அணிவகுத்து வருவார்கள். இளவரசியரை விரைவாக அலங்கரித்து சபைக்கு அழைத்து வாருங்கள் என்றார். சற்றுத் தாமதமானாலும் தான் என்ன அமாத்தியரே? இந்த நாளில் அவர்கள் அணி செய்வதைப் போல இனி எப்போது நிகழப்போகிறது என்றாள் பிரதமை. அணி செய்வதை வேகமாகச் செய்யலாமே என்றார் பால்குனர். எக்காலத்திலும் அதை ஆண்களுக்கு புரிய வைக்க முடியாது என்றாள் பிரதமை. தன் அணியறைக்குள் சென்று பிரதமையின் உதவியுடன் புராவதி அரச உடைகளை அணிந்து கொண்டாள். பொன்னூலும் வெள்ளிநூலும் கோர்த்துப் பின்னிய அணிவேலைகள் கொண்ட புடவையைச் சுற்றி அதன் மீது மெல்லிய கலிங்கப்பட்டாலான மேலாடையை அணிந்து நவமணிகள் மின்னும் நகைகளை ஒவ்வொன்றாக அணிந்து கொண்டிருக்கையில் அவள் ஆடியில் தன்னை பார்த்துக் கொண்டே இருந்தாள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு காசியின் அரசியாக முடியணிந்த நாளில் அவற்றை அணிந்து கொண்ட தருணத்தின் மனக்கிளர்ச்சியை எப்போதுமே பெருவியப்புடன்தான் அவள் எண்ணிக்கொள்வாள். இத்தனை வருடங்களுக்குப் பின் அந்த மின்னும் ஆடையணிகளுக்குள் நுழையும் போது குருதிநுனிகள் மின்னும் கூரிய ஆயுதக்குவியல் ஒன்றுக்குள் விழுவது போலவே உணர்ந்தாள்.
அவள் அணிகளை அணிந்து முடிக்கும் தருவாயில் வெளியே சுயம்வரப் பந்தல் முகப்பில் பெருமுரசம் ஒலிக்க ஆரம்பித்தது. தொடர்ந்து கோட்டை முகப்பிலும் முரசங்கள் ஒலித்தன. காசி நகரமே ஒரு பெரிய முரசு பரப்பு போல முழங்கி அதிரத் தொடங்கியது. மணிமுடி சூடியவளாக அவள் வெளியே வந்தாள். தலைச்சேடி சுதமை அங்கே அரசிக்கான மங்கலப் பொருட்களான மயிர்பீலியும் மச்சமுத்திரையும் சிறுசங்கும் தாரை நீரும் கொண்ட தாம்பாளத்துடன் நின்றிருந்தாள். தாம்பூலத்துடன் நின்றிருந்த அணுக்கச்சேடி பிரதமையிடம் இளவரசிகளை அவைக்கு வரச்சொல் என்று சொன்ன பிறகு புராவதி சுயம்வர மண்டபம் நோக்கிச் சென்றாள்.
அமைச்சர் பால்குனர் அவளை எதிர்கொண்டு வரவேற்று சுயம்வர மண்டபத்துக்குள் இட்டுச் சென்றார். பந்தலின் அணியறைக்குள் நின்றபடி அவள் வெளியே விரிந்த பெருமண்டபத்தைப் பார்த்தாள். அங்கே பொதுச்சபையில் மழைக்கால நீர் மடைகள் வழியாக ஏரியில் திரள்வது போல மக்கள் உள்ளே வந்து நிறைந்து கொண்டிருந்தனர். வெளியே பலவகையான பல்லக்குகளில் விருந்தினர் வந்து இறங்கிக் கொண்டேயிருந்தனர். பட்டுத் துணியாலான தொங்கும் மஞ்சள்களில் வைதிகர்களும், வளைந்து மேலே எழுந்த அணிப்பல்லக்கில் அரசகுலத்தவரும், மூங்கில் பல்லக்கில் வணிகர்களும் வந்தனர். முனிவர்களும் வைதிகர்களும் அரச இலச்சினை கொண்ட தலைக்கோல் ஏந்திய அதிகாரிகளால் எதிர்கொண்டழைக்கப்பட்டு அவர்களுக்கான இருக்கைகளில் அமரச் செய்யப்பட்டனர். அப்பால் காசியின் அத்தனை ஊர்களிலும் இருந்து வந்த சான்றோர்களும் வீரர்களும் அணியணியாக அமர்ந்து கொண்டிருந்தனர். வலது பக்கமாக வைதிகர் பூர்ணகும்பங்களுடன் காத்திருக்க இடப்பக்கம் மங்கள வாத்தியங்களுடன் சூதர்கள் காத்திருந்தனர்.
பந்தலுக்கு வெளியே முற்றத்தில் முழவுகளும் கொம்புகளும் மணிகளும் ஏந்திய படைமங்கல அணி நின்றிருந்தது. ஒவ்வொரு மன்னரும் உள்ளே வரும்போது அவர்களுக்குரிய இசை வாசிக்கப்பட்டது. முதலில் உள்ளே வரும் கோல்காரன் பொற்கோலை தலைக்கு மேல் உயர்த்தி அதன் இலச்சினையை அவையோருக்குக் காட்டி அந்த அரசனின் பெயரை அறிவித்தான். சூதர்கள் மங்கல ஒலியெழுப்ப வேதியர் கங்கை நீர் தெளித்து வேதமோத அந்த மன்னன் உள்ளே வந்து அமைச்சர்களால் எதிர்கொண்டழைக்கப்பட்டு அவனுக்குரிய இருக்கைக்கு கொண்டு சென்று அமர்த்தப்பட்டான். ஒவ்வொருவருக்குப் பின்னும் வலப்பக்கம் அவர்களது அமைச்சர்களும் இடப்பக்கம் அணுக்கச் சேவகர்களும் நின்றனர்.
ஒவ்வொரு மன்னனாக வந்தபோது அவை அவர்களைப் பற்றி பேசிக்கொண்ட ஒலி பந்தலின் குவை வடிவ முகடில் எதிரொலி செய்தது. பொன்னிற நூல்வேலைப்பாடுள்ள தலைப்பாகையும் பொற்குண்டலங்களும் அணிந்து மச்சமுத்திரைக்குறியை நெற்றியிலிட்ட வயோதிகரான நிமித்திகர் பொன்னாலான தலைக்கோலுடன் சுயம்வரப் பந்தலுக்குள் நுழைந்து பீடத்திலேறி நின்றார். அவரைக் கண்டதும் அவையில் மெல்ல அமைதி பரவியது. தலைக்கோலை அவர் மேலே தூக்கியதும் அவருடைய மூச்சொலி கூட கேட்பதாக அவை அமைந்தது.
நிமித்திகர் உரத்த குரலில் மரபான பண்டைய மொழியில் கூவினார், கங்கையின் கையில் இருக்கும் மணிமுத்து இந்த காசி நாடு. விஸ்வநாதனும் காலபைரவனும் ஆளும் புனிதமான நிலம் இது. காசி மகாநாட்டின் அதிபராகிய மாமன்னர் பீமதேவர் இதோ எழுந்தருளுகிறார்.
வீரர்கள் வாழ்க வாழ்க என்று குரல் எழுப்பினர். பீமதேவருடன் இணைந்து புராவதி சுயம்வரப்பந்தலுக்குள் நுழைந்தாள். அந்தச் சடங்கை எப்போதும் ஒரு நாடகம் என்றே அவள் உணர்ந்திருக்கிறாள்.
ஆனால் அதிகாரம் எப்போதுமே நாடகங்கள் அடையாளங்கள் வழியாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை வாழ்த்தி புரோகிதர்கள் மலர்களும் மஞ்சளரிசியும் தூவ சூதரின் மங்கள இசை முழங்கியது. பீமதேவன் வணங்கியபடியே சென்று தன் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். சேடியரால் அழைத்துச் செல்லப்பட்ட புராவதி அரியணையில் அணிக்கோலத்தில் அமர்ந்திருந்த காசி மன்னருக்கு இடப்பக்கம் வாமபீடத்தில் அமர்ந்தாள். பீமதேவனின் வலப்பக்கம் ஃபால்குனர் நிற்க இடப்பக்கம் அணுக்கச் சேவகன் பாவகன் நின்றான். முதல் கார்மிகர் ரிஷபர் தலைமையில் வைதிகர்கள் அவை மீது கங்கை நீரை தெளித்து ஆசியளித்த பின் பூரணகும்பத்துடன் வேதகோஷம் எழுப்பியபடி அரியணையை அணுகி மன்னன் மேல் கங்கை நீரை தெளித்தனர். காசி விஸ்வநாதனின் விபூதியையும் மலரையும் கொடுத்து ஆசியளித்தனர். அதன்பின் காசி நாட்டின் பெருங்குடிகளின் தலைவரான பிரகதத்தன் என்ற முதியவர் எழுந்து வந்து பொன்னாலான மீனையும் படகையும் மலர்களுடன் வைத்து மன்னனிடம் அளித்தார். அப்போது சபையில் நிறைந்திருந்த அத்தனை குடிமக்களும் மன்னனை வாழ்த்தி பெருங்குரல் எழுப்பினர்.
நிமித்திகர் உரத்த குரலில் விஷ்ணுவிலிருந்து பிரம்மன் பிறந்தான். பிரம்மனிலிருந்து அத்ரி முனிவர் பிறந்தார். அத்ரியிலிருந்து சந்திரனும் சந்திரனிலிருந்து புதனும் புதனிலிருந்து புரூரவசும் பிறந்தனர். ஆயுஷ், ஆனேனஸ், பிரதிக்ஷத்ரன், சிருஞ்சயன், ஜெயன், விஜயன், கிருதி, ஹரீஸ்வன், சகதேவன், நதீனன், ஜெய்சேனன், சங்கிருதி, சக்ரதர்மன், சுகோத்ரன், சலன், ஆஷ்டிசேனன் என்னும் பெருமைமிக்க அரசர் வரிசையில் பிறந்த மாமன்னன் காசனை வணங்குவோம். காசனின் மைந்தர்களின் நாடு என்ற பொருளிலேயே இந்த புனித பூமி காசி என்றழைக்கப்படுகிறது. அது வாழ்க.
வாழ்த்தொலிகளை ஏற்று தலைக்கோலை உயர்த்திய பின் நிமித்திகர் தொடர்ந்தார். தீர்க்கதபஸ், தன்வந்திரி, கேதுமான், பீமரதன் என்னும் காசி மன்னர்களின் குலத்தில் உதித்த மாமன்னன் திவோதாசரை வணங்குவோம். அழியாப்புகழ் கொண்ட இந்த மண்ணுக்கு அவரே முதுதந்தை என்றிக. அதிதிக்வான் என்று முனிவர் புகழும்படி விருந்தோம்பல் கொண்டிருந்தவர் அவர்.
கும்பக முனிவரின் தீச்சொல்லால் காசி மண்ணில் பஞ்சம் வந்தபோது கடுந்தவம் செய்து விஸ்வநாதனை இங்கே குடியேற்றியவர் அவர். அவரது வம்சத்தில் வந்தவர் மாமன்னர் பியமதேவர். திவோதாசரிலிருந்து திவ்யாதிதி, திவ்யாதிதியில் இருந்து பிரதிசத்ரன் பிறந்தான். ஜெயன், நதீனன், சலன், சுதேவன், பீமரதன், கேதுமான் எனத் தொடரும் அழியாப் பெருங்குலத்திற்கு இன்று அரசர் பியமதேவர் என்றறியட்டும் இந்த அவை. அவை வாழ்த்தொலிகளால் நிறைந்தது. மஞ்சளரிசியும் மலரும் மன்னன் மீது பொழிந்தன. பின்பு தன் செங்கோலைக் கையிலெடுத்துக் கொண்டு பியமதேவன் எழுந்தார். அவர் சொற்களைச் செவிகூர்ந்த அவையிடம் சொல்லலானார். காசியின் தெய்வமான விசும்புக் கதிபனையும் அகல்விழி எண்ணெயையும் வணங்குகிறேன். காவல் தெய்வமான கரியனாய் வடிவம் கொண்ட தேவனை வணங்குகிறேன். இங்கு எழுந்தருளியிருக்கும் தேவர்களையும் மூதாதையரையும் வணங்குகிறேன். என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த காசிநகரத்துக்கு வந்துள்ள அனைத்து மன்னர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். அவை அவ்வாழ்த்தை தானும் எதிரொலித்தது.
இந்த காசிநகரம் 27 தலைமுறைகளாக என்னுடைய முன்னோர்களால் ஆளப்பட்டு வருகிறது. திவோதாச மன்னரின் அரியாசனத்தில் அமர்ந்து நான் 17 வருடங்களாக இந்த நாட்டை ஆண்டு வருகிறேன். மன்னர்களே, என்னுடைய 3 மகள்களும் மணவயதடைந்ததை ஒட்டி இங்கே வைகாசி பௌர்ணமி நாளில் இந்த சுயம்வர விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த சுயம்வரம் பாரதவர்ஷத்தின் க்ஷத்ரிய வம்சத்தின் பெருமையை மேலும் வளர்ப்பதாக அமையட்டும். ஓம் அவ்வாறே ஆகுக என அவை ஆமோதித்தது.
பீமதேவன் கை காட்டியதும் சுயம்வரம் தொடங்குவதற்கான மங்கள முரசுகளும் மணிகளும் முழங்கத் தொடங்கின. நிமித்திகர் எழுந்து சென்று கையில் ஒரு வெள்ளிக்கோலுடன் ஒரு வாசலருகே நின்றார். அங்கே 3 பட்டுத் திரைகள் தொங்கின. நிமித்திகர் அவற்றை சுட்டிக்காட்டி, பாரதவர்ஷத்தின் மாமன்னர்களே, இதோ காசிநகரின் இளவரசிகளை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காசியை ஆளும் விஸ்வநாதனின் துணைவியும் சக்திரூபிணியுமான பார்வதியின் பெயர்களை தன் மகள்களுக்கு வைத்திருக்கிறார் நம் மாமன்னர்.
இளவரசிகளை இந்த அரசசபை முன்னால் குன்றா ஒளிகொண்ட அணிகளாக முன்வைக்கிறேன். நிமித்திகர் சொன்னார், முதல் இளவரசியின் பெயர் அம்பை. அனலைக்கழலாக அணிந்த கொற்றவையின் பெயர் கொண்டவர். முக்கண் முதல்வியின் ரஜோகுணம் மிக்கவர். செந்நிற ஆடைகளையும் செந்தழல் மணிகளையும் விரும்பி அணிபவர். பரணி நட்சத்திரத்தில் அம்பாதேவி பிறந்தார். வரும் பால்குன மாதம் இளவரசிக்கு 20 வயது நிறைவடைகிறது. 6 மதங்களையும் 6 தரிசனங்களையும் 3 தத்துவங்களையும் குறுமுகமாகக் கற்றவர். கலைஞானமும் காவிய ஞானமும் கொண்டவர். சொல்லுக்கு நிகராக வில்லையும் வாளையும் கையாளப் பயின்றவர். யானைகளையும் குதிரைகளையும் ஆளத் தெரிந்தவர். பாரதவர்ஷத்தின் பெரும் சக்கரவர்த்தினியான அசினபுரியின் தேவயானிக்கு நிகரானவர். இளவரசிக்கு வணக்கம்.
திரையை ஒரு சேடி விலக்க உள்ளே அம்பை செந்நிறமான ஆடையுடன் செந்நிறக் கற்கள் பொறிக்கப்பட்ட மணிமுடியும் ஆபரணங்களும் அணிந்து நெய்யுண்ட வேள்விச்சுடர் போல கைகூப்பி நின்றாள்.
அவளை முதல் முறையாக நேரில் பார்க்கும் சால்வன் மெல்லிய அச்சத்துடன் தன்னருகே அமர்ந்திருந்த தம்கோஷனின் கைகளைப் பற்றிக் கொண்டான். தம்கோஷன் பாய்களை ஏறிய பாவை போலிருக்கிறார் என்றான். அம்பையின் கண்கள் தன்னைத் தேடுவதை சால்வன் கண்டுகொண்டான். அவள் கண்களைச் சந்திக்க அஞ்சி அவன் தலையை திருப்பிக் கொள்வதை புராவதி கவனித்தாள். அவனைக் கண்டுவிட்ட அம்பை புன்னகையுடன் தலைகுனிவதையும் கண்டாள்.
நிமித்திகர், இரண்டாவது இளவரசியின் பெயர் அம்பிகை. சித்திரை மாதத்தின் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். 18 வயதாகிறது. தமோ குணவாகினியான கங்கையின் அம்சம் கொண்ட இளவரசி ஓர் இசையரசி. 72 ராகங்களிலும் அவற்றின் இணை ராகங்களிலும் துணை ராகங்களிலும் தேர்ச்சி பெற்றவர். வீணையை அவர் விரல்கள் தொட்டாலே இசை பெருகும். இளவரசிக்கு வணக்கம் என்றார்.
திரையை ஒரு சேடி விலக்க உள்ளே அம்பிகை நீல நிறமான ஆடையுடன் மணிமுடியும் ஆபரணங்களும் அணிந்து கைகூப்பி நின்றாள். அரங்கு முழுக்க ஆவலும் ஆர்வமும் கொண்ட ஒரு பேச்சொலி பரவுவதை புராவதி கேட்டாள்.
நிமித்திகர் மூன்றாவது இளவரசியின் பெயர் அம்பாலிகை. ஐப்பசி மாதத்து மக நட்சத்திரத்தில் பிறந்தார். வயது 16 ஆகிறது. சத்வகுணவதியான இளவரசி ஓவியத்திலே திறமை கொண்டவர். பட்டிலும் பலகையிலும் கனவுகளை உருவாக்கிக் காட்டக்கூடியவர். இளவரசிக்கு வணக்கம் என்றார். மூன்றாம் திரை விலகி அம்பாலிகை தோன்றினாள்.
நிமித்திகர் அவை நோக்கி, மாமன்னர்களே, இம்மூன்று இளவரசிகளும் சேர்ந்து நிற்கும்போது முப்பெரும் கலைகளும் கண்முன் வந்து நிற்பது போலிருக்கிறது. கலைமகளே மூன்று வடிவம் கொண்டு வந்து அருள்புரிகிறாள் என்று தோன்றுகிறது. மூன்று தேவியரையும் வணங்குகிறேன் என்றார். இங்கே இந்த சுயம்வரம் நெறிநூல்கள் சொல்லும் பிரம்மம், ஆர்ஷம், பிரஜாபத்யம், தெய்வம், காந்தர்வம், ஆசுரம், ராட்சசம், பைசாசம் என்னும் எண்வகை திருமணங்களில் க்ஷத்திரியர்களுக்கு உகந்த பிரஜாபத்யம் என்னும் முறையில் நிகழ்கிறது. இளவரசியர் அரங்கிலே வலம் வந்து அவர்கள் கண்ணுக்கும் கருத்துக்கும் இயைந்த மன்னர்களின் கழுத்தில் மணமாலையை அணிவிப்பார்கள். ஆன்ற நெறிப்படி இளவரசியரின் முடிவே அரச முடிவாகும் என்றபின் வலம்புரிச் சங்கை எடுத்து மும்முறை ஊதினார்.
இளவரசியரை வாழ்த்தி அவை குரலெழுப்பியது. சேடியர் அறுவர் இளவரசிகளை நோக்கிச் செல்வதை பார்த்துக் கொண்டிருந்த புராவதி ஒவ்வொரு கணமும் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள். கங்கைக்கரையின் பெரும்பனிக்கட்டுகளில் உருண்டு உருண்டு முடிவேயில்லாமல் விழுந்து கொண்டே இருப்பவள் போல உணர்ந்தாள். கங்கை மிக மிக ஆழத்தில் ஒரு நீர்க்கோடு போலத் தெரிந்தது. அவள் புலன்களெல்லாம் மங்கலடைந்து சொற்களும் காட்சிகளும் அவளை அடையாமலாயின. உயிரற்ற பாம்பு போல காலம் அவள் முன்னால் அசையாமல் கிடந்தது.
அவை திரள் கலையும் ஒலியைக் கேட்டபோது அதைத்தான் அவள் எதிர்பார்த்திருந்தாள் என்று அறிந்தாள். மெல்லிய நரைகலந்த நீண்ட தாடியும் காட்டுக்கொடியால் கட்டி முதுகுக்குப் பின்னால் போடப்பட்ட தலைமுடியும் தோளில் அம்பராத்துணியும் வில்லுமாக பயணத்தின் புழுதி படிந்த வெள்ளுடையுடன் பீஷ்மர் உள்ளே வருவதைக் கண்டபோது அவரைத்தான் அவள் எதிர்பார்த்திருந்தாள் என்றும் அறிந்தாள். அவளுக்கு அப்போது ஏற்பட்டது அம்புவிடுபட்ட வில்லின் நிம்மதிதான்.
இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.